ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சு ஹீரோஸ் டாப்பான மூவியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே ஐம்பதாவது படம். கொஞ்ச நாள் என்னட்டு வீடியோ போட முடியல, கொஞ்சம் வேலையாக இருந்துட்டேன். இனிமேல் நம்ம சேனலுக்கு ரெகுலராக அப்லோடு பண்ணிட்டுருப்போம் வீடியோ. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மொதல் மொதல் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு பார்க்குற மூவி வந்து சுறா படம். இது தளபதிக்கு ஐம்பதாவது படம் தான் சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பத்தில் ரிலீஸ் பண்ணாங்க. கும்பகோணம் வாஸ் தேட்டரில் ரிலீஸ் ஆனிச்சு. ரொம்ப எதிர்பார்த்த படம்னு சொல்லப்போனால் சுறா தான். ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு படம் ஒன்றுமே இல்லை, ஆவரேஜாக தான் போணுச்சு. தளபதி ரசிக்கிறதுக்கு கொஞ்சம் ஏமாற்றமாக தான் அடைஞ்சாங்க. ஓகே, செகண்ட் மூவி நம்ம தல அஜித் சார் நடித்த படம் மங்காத்தா ரெண்டாயிரத்தி பதினொன்று ரிலீஸ் பண்ணாங்க. இது அவங்களுக்கு ஐம்பதாவது படம். வேறு லெவலில் கொண்டு போயிடுச்சு படம். சூப்பர் ஹிட்டுன்னு தான் சொல்லலாம். சொல்லப்போனால் படம் தாறுமாறாக இருந்தது. வெங்கட் பிரபு சார் இயக்கத்தில் அஜித் சார் மிரட்டிருப்பாப்புல படமே. இது கும்பகோணத்தில் ரெண்டு தேட்ரு ஹவுஸ்ஃபுல். காசி வாசு தொடர்ந்து ஒரு நூறு நாள் ஓடி இருக்கும். தலை ஃபேன்ஸுங்களுக்கு எதிர்பார்த்ததை விட இன்னும் ஒரு மேல் எதிர்பார்த்தது வேறு லெவலாக இருந்தது. இது ஒரு ட்ரீட்டுன்னு தான் நான் சொல்லலாம். மாசான படம் மங்காத்தா. தேர்டு மூவி என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் ரிலீஸ் ஆன படம் தான். சியான் விக்ரம் நடித்த படம் ஐ. இது அவங்களுக்கு ஐம்பதாவது படம். சங்கர் இயக்கத்தில் வெளிவந்தது. கும்பகோணம் வாஸ் தேட்டரில் ரிலீஸ் பண்ணாங்க. சூப்பர் ஹிட் படம் தான் சொல்லலாம். படம் ஒர்த்தபுளாக இருந்தது. பட்ஜெட் அதிகமாக இருந்தாலும் தன்னோட சியான் விக்ரம் நடிப்புக்காகவே இந்த படத்தை போய் பார்க்கலாம். தன்னோட உடம்பே வற்புறுத்தி நடித்த படம் தான் ஐ. Super hit. Next movie ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரிலீஸ் பண்ணப்பட்ட படம் மகாராஜா. விஜய் சேதுபதி சாருக்கு ஐம்பதாவது படம். வேறு லெவலுங்க படம். உண்மையிலே சொல்கிறேன், படம் செமையாக இருக்குது. குடும்பத்தோடு போய் பாருங்கள். கும்பகோணம் காசி வாசு ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிட்டுருக்கு தேட்டரில். நல்ல ஒரு அருமையான படம், மிஸ் பண்ணிடாதீங்க. தேட்டரில் போய் பாருங்கள். செம hit movie Maharaja. Fifth movie ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரிலீஸ் பண்ணப்பட்ட படம் தான் ராயன். தனுஷ் சாருக்கு ஐம்பதாவது படம். இது செம்மையாக இருக்குங்க அந்த படம். உண்மையிலே சொல்கிறேன், தனுஷ் இயக்கத்தில் ஃபஸ்ட்டு டைரக்டர் பண்ண படம் ராயன் தான். வேறு லெவலாக இருக்குது. கும்பகோணம் காசி வாசு ரெண்டு தேட்டருமே ஹவுஸ்ஃபுல்லாக இன்னமும் ஓடிக்கிட்டு இருக்குது. தனுஷ் ரசிகர்களுக்கு இது எதிர்பார்த்ததை விட இன்னும் வேறு லெவலில் கொண்டு போயிருக்காங்க படத்தை. கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்கள். தனுஷ் ரசிகர்களுக்கு ஒரு ட்ரீட்டுன்னு தான் சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கண்டிப்பாக படம் சூப்பர் ஹிட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அஞ்சு டாப் மூவியை படத்தை பற்றி பார்த்தாச்சு. உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் சந்திப்போம். பாய்.